Vijayakanth அவர்கள் நடிக்க மறுத்து தல அஜித் அவர்கள் நடிச்சு ஹிட்டான படத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Vijayakanth அவர்களை நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். அவருக்கான ரசிகர் கூட்டம்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல இருக்காங்க. இப்ப இருக்க விஜய், சூர்யா இவங்கெல்லாம் இப்ப டாப் ஹீரோவா இருக்கிறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா vijayakanth அவர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ஆரம்ப காலத்துல அவங்கள சப்போர்ட் பண்ண ஒரு ஒன் ஆஃப் the hero வந்து பாத்தீங்கன்னா vijayakanth அவர்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும், அதாவது விஜய் அண்ட் vijayakanth இவங்க ரெண்டு பேரும் நடிச்ச படங்களும் சூப்பரா ஹிட் ஆயிருக்கு. அண்ட் சூர்யா அண்ட் vijayakanth இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படங்களும் நல்லாவே ஹிட் ஆயிருக்கு. பாடல்களும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. இப்படி சின்ன சின்ன நடிகர்களுக்கு vijayakanth அவர்கள் நிறைய ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம வெறும் திரைத்துறையில மட்டும் ஹெல்ப் பண்ணாம பொலிட்டிக்கலா என்ட்ரி ஆகி மத்த மக்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சில படங்கள் இல்ல பொலிட்டிக்கலா சரி vijayakanth அவர்கள் பயங்கர பிஸியா இருந்தாலுமே நிறைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கௌரவ வேடம் வந்துட்டு அவர் கொடுத்திருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் கௌரவ வேடம் அப்படின்னா கெஸ்ட் ரோல் அவர் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்துட்டு தாய்மொழி அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல சரத்குமார் அவர்கள் ஹீரோவா நடிக்கிறாங்க. ஸோ சரத்குமார் அவர்கள் ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவரோட என்ட்ரி வந்துட்டு வில்லனா தான் வந்துச்சு. ஸோ vijayakanth அவருடைய பல படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார் அவர்கள் வந்துட்டு நல்ல ஒரு வில்லன் வேடத்துல வந்து நடிச்சிருப்பாரு. ஹீரோவா என்ட்ரி ஆகிற அந்த தாய்மொழி படத்துல வந்து பாத்தீங்கன்னா vijayakanth அவர்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கடைசியா, அதாவது கடைசியா இன்ஸ்பெக்டர் ரோல்ல வந்துட்டு vijayakanth அவர்கள் சின்ன ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட director R R Ilavarasan. So vijayakanth அவர்கள் கடைசியா இந்த படத்தை ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் பண்றாங்கன்றதுக்காகவே இந்த படத்தை அந்த காலத்துல பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. இரண்டாயிரத்தி ரெண்டு அப்போ தேவன் அப்படின்ற ஒரு படம் வருது. இந்த படத்தோட டைரக்டர், ரைட்டர், ப்ரொடியூசர் யாருன்னு பாத்தீங்கன்னா அருண் பாண்டியன். ஸோ அருண் பாண்டியன் அவர்களை நைன்டிஸ் கிட்ஸ் காலகட்டத்துல இருந்த நிறைய பேருக்கு தெரியும். இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி பாண்டியன் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய அப்பா தான். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர், ரைட்டர், ப்ரொடியூசரா இருந்து தேவன் அப்படின்ற ஒரு படத்தை இரண்டாயிரத்தி ரெண்டு அப்போ வந்துட்டு கொடுக்குறாரு. அந்த படத்துல கார்த்திக், மீனா, கௌசல்யா இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க. படம் வந்துட்டு என்னதான் ஓரளவுக்கு சுமாரா இருந்தாலுமே இந்த படத்துல கெஸ்ட் ரோல் பண்ண vijayakanth அவரை பாக்குறதுக்காகவே கூட்டங்கள் வந்துச்சு. அந்த படத்துல சக்திவேல் ஐபிஎஸ் அப்படின்ற ஒரு சின்ன ரோல் வந்துட்டு vijayakanth அவர்கள் பண்ணிருப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க காமெடியான படம். இந்த படம் இரண்டாயிரத்தி ஒன்னு அப்போ ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல இருக்க எல்லா சீனுமே நல்லா இருந்தாலுமே, சூப்பரா இருந்தாலுமே இந்த படத்தோட கடைசியில வந்துட்டு ஒரு சின்ன கிளிப்புக்கு வந்துட்டு vijayakanth அவர்கள் வருவாங்க. ஸோ அந்த சின்ன கிளிப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா இருப்பார். அவர் எந்த ஒரு மேக்கப்பும் போடாம எதுவுமே இல்லாம அவர் நேச்சுரலா ரியல் லைஃப்ல அவர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அந்த ஒரு படத்துல அந்த ஒரு சீனுக்கு வந்திருப்பாரு.
முதல்ல கதையை மட்டும் சொல்லு.
அந்த படத்துல வந்துட்டு ஒரு சின்ன சின்ன அந்த காமெடியான ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு பயங்கர கியூட்டா இருக்கும். ஸோ இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராம்கி, ரோஜா, விவேக், கோவை சரளா, விந்தியான்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ விஜயகாந்த் அவருடைய அந்த கியூட் ரியாக்ஷன்ஸ் பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்தாங்க. படமும் பயங்கர காமெடியா இருந்துச்சு. இன்னொன்று அந்த படம் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாயாவி படம் இரண்டாயிரத்தி அஞ்சு அப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவருடைய கரியர்ல பெரிய பங்கு வந்துட்டு விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய ஆரம்ப காலத்துல வந்துட்டு அவங்கள வந்துட்டு நல்ல ஒரு ஹீரோவா எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு விஜயகாந்த் அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடி படங்கள் வந்து நடிச்சாங்க. அப்புறம் தொடர்ந்து வந்துட்டு அவரோட சப்போர்ட் எப்பவுமே இருந்துட்டே இருந்துச்சு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அஞ்சு அப்போ மாயாவி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல வந்துட்டு ஜோதிகா அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. பாடல்களும் நல்லா ஹிட் ஆச்சு. ஆனா அந்த படம் கதை ஓரளவுக்கு இருந்தாலுமே படத்துக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிளிப்ல வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அவர்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்துச்சு அந்த படத்துக்காக. ஸோ இந்த மாதிரி நாலு படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் கௌரவ வேடத்தை வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோட டைட்டிலுக்கு வருவோம். ஸோ விஜயகாந்த் அவர்கள் நடிக்க மறுத்து அஜித்குமார் அவர்கள் நடிச்சு ஹிட்டான படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசன் படம். இந்த படம் இரண்டாயிரத்தி ஒன்னு அப்ப வருது. இந்த படத்தோட கதையை வந்துட்டு முதலா யார்கிட்ட போய் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள்ட்ட தான் சொல்றாங்க. விஜயகாந்த் அவர்கள் படங்கள்லயும் சரி அந்த பொலிட்டிக்கல் ரீதியாகவும் கொஞ்சம் அவர் ரொம்ப பிஸியா இருந்ததுனால இந்த கதையை அவங்க வந்து அவங்களால எடுத்து பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கதையை கொண்டு போய் அஜித் அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. உடனே அஜித் அவர்களும் ஓகே சொல்லி அந்த படத்தை வந்து பண்றாங்க. ஸோ அஜித் அவர்களுடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன் படம் தான் ஒரே ஒரு படம், அதுவும் பொலிட்டிக்கல் ரீதியான படம். முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த சிட்டிசன் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு அஜித்குமார் அவர்கள் அந்த லவ் பாய் ஆக்ஷன் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு சீரியஸான ஒரு ரோல் எடுத்து பண்ணாரு. அதுவும் பொலிட்டிக்கல் ரீதியா ஒரு ஒரு கதையை வந்துட்டு கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சிட்டிசன் படம் தான். இந்த படத்துல மீனா, வசந்ததாஸ் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. படத்தோட பாடல்களும் நல்லா ஹிட் ஆச்சு, கதைகளும் பயங்கரமா ஹிட் ஆச்சு. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா விஜயகாந்த் அண்ட் அஜித் இவங்க ரெண்டு பேருடைய படங்கள் நேருக்கு நேராகவும் மோதி இருக்கு. அப்படி என்ன படம் மோதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பெரிய மருது அப்படின்ற ஒரு படம் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வருது. அஜித் அவர்களுக்கு பவித்ரா அப்படின்ற ஒரு படம் வருது. பட் பவித்ரா படம் என்னதான் ஹிட் ஆகியிருந்தாலுமே பெரிய மருது படம் வந்து நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ அஜித் அவர்கள் இந்த பவித்ரா படம் மூலமா தான் வந்துட்டு ஹீரோவா இருக்காரான்னு பார்த்தா இல்ல, இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆசை அப்படின்ற ஒரு படம் மூலமா வந்துட்டு அவர் சூப்பரான டூப்பரான ஒரு ஹிட்டை கொடுத்துட்டாரு. ஸோ அப்பவே மக்கள் மத்தியில அஜித் அவர்கள் ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா படம் வந்திருக்கு. ஆனா என்னதான் பவித்ரா படம் வந்திருந்தாலுமே விஜயகாந்த் அவருடைய படமான பெரிய மருது இந்த படம் வந்து நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. இதே மாதிரியான அடுத்த மோதல் எப்ப நடந்திருக்கு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ரெண்டு அப்ப மறுபடியும் நடக்குது. சோ விஜயகாந்த் அவர்களுக்கு ரமணா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அஜித் அவர்கள் எப்படி சிட்டிசன் படம் பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு நியாயம் கேட்கிற படமா தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் ரமணா படம் வந்து பண்றாங்க. சோ இந்த ரமணா படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்ரன், விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. பாடல்களும் நல்ல ஹிட். இளையராஜா அவருடைய பாடல் சூப்பரான ஒரு ஹிட். இந்த ரமணா படத்துக்கு போட்டியா வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவருடைய வில்லன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. வில்லன் படமும் நல்ல ஒரு ஹிட் தான், பாடல்களும் ஹிட் தான்.
ஆனா ரமணா படம் இன்னும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அண்ட் ரமணா அண்ட் வில்லன் இந்த படம் ரெண்டுமே வந்து நல்லா போச்சு. ஆனா ரமணா படம் வந்துட்டு எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. அஜித்தோட கரியர்ல வந்து பாத்தீங்கன்னா வில்லன் படம் ஒரு முக்கிய பங்களிக்குதுன்னே சொல்லலாம். இப்போ அஜித் அவர்கள் ரேஸ்ல வந்து பயங்கரமா பிஸியா இருக்காங்க. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா கடைசியா குட் பேட் அக்லி படம் வந்துச்சு. அந்த படம் வந்துட்டு எல்லாராலையும் பயங்கரமா கொண்டாடப்பட்டுச்சு. முக்கியமான அந்த படத்தை கொண்டாடுறதுக்கான காரணமே என்னன்னா அது ரசிகர்களுக்கான படமே தவிர்த்து மற்றபடி கதை அதிகமா இருக்கிற மாதிரியான படங்கள் இல்லை அப்படின்ற ரெண்டு விதமான விமர்சனத்தை வந்துட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் சிஎஸ்கே மேட்சுக்கெல்லாம் வந்துட்டு அஜித் அண்ட் ஷாலினி அவங்களாம் வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டா பத்மபூஷன் அவார்டு வேற வந்துட்டு அஜித் அவர்கள் வாங்கியிருக்காங்க. இப்படி தல அஜித்துக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே பல படங்கள் தோல்வியா அடைஞ்சாலுமே நிறைய படங்கள் வந்துட்டு அவர் ஹிட் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு இன்டர்வியூல தல அஜித் அவரே சொல்லியிருப்பாரு, நான் வந்துட்டு ஹீரோக்கள்லயே அதிகமான தோல்வியான படங்களை கொடுத்தவன் நான், ஆனா எனக்கு ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பதிவுலாம் ஒரு இன்டர்வியூலயே அவர் கொடுத்திருப்பாரு. இப்போ அஜித் அவர்கள் தல அஜித் அப்படின்னு எல்லாராலையும் பெரிய விதமா கூப்பிடுறதுக்கான ஒரு காரணமும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல அவர் கொடுத்த ஹிட்டான படங்கள். ஸோ நீங்க வந்துட்டு இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்துட்டு விஜயகாந்த் ரசிகரா இல்ல வந்துட்டு அஜித் ஒரு ரசிகரா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரமணா படம் பிடிக்குமா இல்ல சிட்டிசன் படம் பிடிக்குமா? எந்த நியாயம் கேட்கிற படம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்ன்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, சி you.